தீபம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தில ஹோமம். இன்று அனைத்து ஜாதகங்களிலும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருப்பது இந்த தில ஹோமம் ஆகும். தில ஹோமம் என்றால் என்ன? யார் இதை எங்கு செய்ய வேண்டும்? அனைத்து ஜோதிட ஆசான்களும் இதை இன்று சொல்லுகிறார்கள். மிகவும் உண்மைதான். எள்ளினால் செய்யும் ஹோமம் தில ஹோமம் எனப்படும். தில ஹோமம் என்றால் என்ன, அதை எப்போது யார் செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். தில ஹோமம் என்பது கருப்பு எள்ளை முக்கிய திரவியமாக கொண்டு முறையாக அக்னியில் செய்யப்படும் ஹோமம். இது பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடவும் மறைந்த முன்னோர்கள் நல்ல நிலையை அடையவும் செய்யப்படுகிறது. இதை சுமார் நான்கு மணி நேரம் ஆகும் செய்து முடிப்பதற்கு. இதை திருப்புல்லானி, ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் செய்யலாம். மறைந்தவர்களுக்கு முறையாக கர்மாக்கள் செய்யாமல் இருத்தல், செய்த கர்மாக்கள் அனைத்தும் தோஷத்துடன் இருத்தல், செயற்கை மரணத்தால் மறைந்தவர்களுக்கு கர்மாக்கள் திருப்தி ஏற்படாமல் பித்ருக்களாக மாற இயலாமல் தவித்தல், வருஷா வருஷம் முறையாக ஸ்ராத்தம் செய்யாமல் இருத்தல், செய்யும் ஸ்ராத்தத்தை முறை தவறி செய்தல் போன்ற செயல்களால் ஏற்படும் பித்ரு தோஷம் ஆகியவை இந்த தில ஹோமத்தால் விலகும். பித்ரு தோஷத்தால் ஏற்படும் குழந்தையின்மை அல்லது குழந்தை உருவாகாது இருத்தல், கர்ப்பம் தங்காது இருத்தல், பிறந்த குழந்தை இறந்து போதல் போன்ற தோஷங்கள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட தோஷங்களை போக்கவும் தில ஹோமம் செய்யப்பட வேண்டும். மற்ற ஹோமங்களைப் போல் அல்லாமல் மறைந்தவர்களுக்கு சம்ஸ்காரம் செய்வதைப் போல் இறந்தவர்களை வெள்ளியாலான பிரதமையில் பிரேத ஸ்வரூபியாக ஆவாகனம் செய்து செய்யப்பட வேண்டிய இந்த தில ஹோமத்தை தாங்கள் வசிக்கும் வீட்டில் செய்வதில்லை. ராமேஸ்வரம், திருவெண்காடு, ஸ்ரீவாஞ்சியம், பவானி, ஸ்ரீரங்கப்பட்டினம் மற்றும் இன்னும் சில இடங்கள் உள்ளன. மற்றும் பொதுவான இடங்களில் செய்ய வேண்டும். ஹோமத்தின் இறுதியில் இறந்த முன்னோர்களை பிரேத ஸ்வரூபத்திலிருந்து விடு விடுபட்டு பித்ருக்களுடன் ஒன்றாக சேர்ப்பிக்கும் விதமாக பித்ரு பிரதமைகளை சமுத்திரத்திலோ அல்லது கடலில் கலக்கும் புண்ணிய நதிகளிலோ கரைத்துவிட்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இதனால் பித்ரு தோஷம் விலகி குழந்தைகள் பிறந்து தீர்க்க ஆயுளுடன் வாழ்வார்கள். கிருஷ்ணபக்ஷம், சனிக்கிழமை அமாவாசை, பரணி நட்சத்திரம், குளிகன் இருக்கும் ராசி ஆகிய நாட்கள் தில ஹோமத்துக்கு சிறந்தவை. மேலும் தனக்கு சொந்தமான அக்னியில் தனது வீட்டிலேயே காயத்ரி மந்திரம் சொல்லியும் தில ஹோமம் செய்யலாம். இதுவும் அனைத்து பாபத்தையும் போக்கும். தில ஹோமம் செய்து பித்ரு தோஷம் விலகிய பின்னர் அமாவாசை போன்ற நாட்களில் தர்ப்பணமும் பெற்றோருக்கு வருஷா வருஷம் சிராத்தமும் முறையாக செய்ய வேண்டும். அப்போதுதான் செய்த திலஹோமம் முழுமையான பலனை தரும். ஆனாலும் இப்படிப்பட்ட திலஹோமத்தை தேவையில்லாமல் செய்யக்கூடாது. தேவையான வியாதி உள்ளவர்கள் மட்டுமே மருந்தை சாப்பிடுவது போல யாருக்கு தேவையோ அவர்கள்தான் திலஹோமத்தை செய்ய வேண்டும். தில ஹோமம் செய்ய வேண்டிய தேவை உள்ளதா? ஜாதகம் மூலம் பித்ருதோஷம் இருப்பதை உறுதி செய்த பின்னரே தில ஹோமம் செய்ய வேண்டும். அதாவது ஜென்ம லக்னத்திலிருந்து புத்திரஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தாலோ அல்லது ஐந்தாம் இடத்துக்கு சனி பார்வை இருந்தாலோ புத்திர காரண காரகனாக குருவுக்கு சனியின் சேர்க்கை பார்வை இருந்தாலோ குழந்தை பாக்கியம் இருக்காது அல்லது குழந்தைகள் தங்காது. இது போன்ற தோஷங்கள் பித்ரு தோஷத்தால் ஏற்படுகிறது என்பதால் இப்படிப்பட்ட பித்ரு தோஷத்துக்கு தில ஹோமத்தை தவிர மற்ற பரிகாரம் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தில ஹோமம் செய்யலாம். மற்ற சாதாரண தோஷங்களுக்கு தில ஹோமம் செய்ய வேண்டாம். மற்ற தேவையான பரிகாரங்களை செய்தாலே போதுமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.